பத்ர் போர் நடப்பதற்கு முந்தைய நாள், அதாவது ரமலான் மாதம் 16வது நாள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே பத்ர் களத்திலே ஒவ்வொரு இடமாக சுட்டி காட்டி இந்த இடத்தில் இவன் கொல்லப்படுவான், இந்த இடத்தில் இவன் கொல்லப்படுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன செஞ்சாங்கன்னா சொல்லி காமிச்சாங்க. சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் எந்த இடத்தை சொல்லி என்ன நபர் விழுவார்கள் என்று சொன்னார்களோ அதிலும் சற்று கூட நவந்து கூட இல்லாமல் அதே இடத்தில் சரியாக அவர்கள் மரணித்தார்கள், அந்த எதிரிகள் மரணித்தார்கள் என்ற செய்தியை என்ன செய்யறாங்க சஹாபாக்கள் பதிவு செய்யறாங்க. அதே போல இந்த பத்ர் போர் என்பது போர் என்று அறிவிப்பு செஞ்சு நடந்த போர்ல, ஒரு வணிக குழுவை போய் பிடிக்க போன இடத்துல நடந்த போர். இப்ப இதுல நிறைய முக்கியமான சஹாபாக்கள் என்ன செய்யலைன்னா கலந்து கொள்ள. அதுல யார் அப்படின்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த போர்க்களத்துல கலந்துக்கல. காரணம் என்னன்னா, அவருடைய மனைவி ருக்கையா அவர்கள், ருக்கையா ரலியல்லாஹு அவர்கள் உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால அவங்க என்ன செய்யல, அந்த போர்ல கலந்து. ருக்கையாங்கிறது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள். அவங்க உடம்பு சரியில்லாம இருந்த காரணத்தினால அவங்களால அந்த போர்க்களத்துக்கு வர முடியல. அதே போல பராவுன் ஆசிப் ரலியல்லாஹு மற்றும் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், இந்த ரெண்டு பேரும் சின்ன வயசுடையவர்களா இருந்தால ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அவங்களையும் கூட்டு போல. அதே போல காபின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள், இவங்களும் அந்த போர்க்களத்துல, பத்ருடைய போர்க்களத்துல கலந்துக்கல. அவங்க இன்னொரு போர்க்களத்திலையும் கலந்துக்கல. யாருக்காச்சும் தெரியுமா? காப் பின் மாலிக் அவர்கள், காப் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் மிக முக்கியமான நபி தோழர். அவர்கள் குறித்து ஒரு இறை வசனமே இறங்கியிருக்கு. உஹதா? உஹது இல்ல, தபூக் போர். தபூக் போர் அது ஒரு மிக முக்கியமான நெருக்கடியான போர், வெயில் காலத்துல நடந்த போர். அந்த போர்க்களத்துல அவர் என்ன செய்யல, நம்ம இப்ப இருக்கோம்னு அசால்ட்டா பின்னாடி பாத்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி அவர்கிட்ட எல்லா வசதியும் இருந்தாலும் லாஸ்டா போய் செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம் இப்படி தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசி வரைக்கும் அந்த போர்லயே கலந்துக்கல. அதனால அல்லாஹ் கண்டித்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து என்ன செஞ்சான், அந்த சகாபாக்கையும் என்ன செய்யல, பத்ருனுடைய போர்க்களத்துல வேலை நிமித்தமா என்ன செய்யல, கலந்துக்கல. அதே போல அனஸ் பின் நலீர் அவர்களும் என்ன செஞ்சுட்டாங்க, வெளியூருக்கு எங்கேயோ போயிருந்தாங்க, வியாபார ரீதியா வேலை ரீதியா வெளில போயிருந்தாங்க. அவங்க என்ன செய்யல, அந்த போர்ல பத்ரு போர்ல கலந்துக்கல. பத்ரு போர் கலந்ததுக்கு அப்புறம் வர்றாங்க. வந்துட்டு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களோடு சந்திக்க, உங்களோடு சேர்ந்து போர் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தரல. ஒருவேளை அல்லாஹ் தந்திருந்தால் எதிரிகளோடு நான் போர் செய்யக்கூடிய அந்த வியூகத்தை, அந்த வேகத்தை அல்லாஹ் பார்த்திருப்பான் அப்படிங்கிறாங்க. அதே போல உஹது போர்ல அவர் கலந்துறாரு. மூமின்கள் எப்ப அடிபட்டு பின்னாடி ஓடுவாங்கல்ல, சிதறி ஓடுவாங்கல்ல, அந்த நேரத்துல அவர் என்ன செய்யாரு, சுவர்ணத்தினுடைய வாசையை நான் சுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள போய் வீரமா சண்டையிட்டு மரணிப்பார். அவருடைய உடம்புல மட்டும் 80க்கும் மேற்பட்ட காயங்கள் இருக்கும். அவர் என்ன வார்த்தை சொன்னாரோ அதை நிரூபிப்பாரு உஹது போர்ல.
80க்கும் மேற்பட்ட காயங்கள் அவர் உடம்புல சொதைச்சிருப்பாங்க எதிரிகள். அந்த அளவுக்கு வீரமா போரிட்டு மரணிச்சிருப்பார். அதே போல ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களும் அல் யமான் ரலியல்லாஹு அவர்களும் இவங்க மக்கா நகர்ல இருக்காங்க. போர் நடக்கும் போது தகவல் தெரியுது. இப்ப மக்கால இருந்து கிளம்பும்போது மக்கால இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்ன செஞ்சுறாங்கன்னா புடிச்சுக்கிறான். நீங்க ரசூலுல்லாஹ்வுக்கு உதவி செய்ய, முகமதுக்கு நீங்க உதவி செய்ய தானே கிளம்புறீங்க, உங்களை விட மாட்டேன் அப்படிங்கிறான். இல்ல இல்ல நாங்க மதீனாவுக்கு போறோம்பா, வேற வேலையா போறோம்னா விட மாட்டேங்கிறான். இல்ல நீங்க முகமதுக்கு நீங்க போய் உதவி செய்ய தான் போறீங்க, அப்ப இல்லைன்னா என்ன செய்யுங்க, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு எங்களுக்கு வாக்குறுதி சொல்லுங்க, முகமதுக்கு துணையாக நின்று போர் செய்ய மாட்டோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுங்கன்னு வாக்குறுதியை வாங்கிட்டு விடுறான். இப்ப இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பாக்குறாங்க, யார சொல்ல நாங்க இந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு வந்துட்டோம், நாங்க என்ன செய்யணும்னு கேட்கும்போது நீங்கள் உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. என்ன செய்யுங்க, அவர்கள்ட்ட நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று அல்லாஹ்விட்ட உதவி செய்யுங்க, நீங்க என்ன செய்யுங்க, போயிருங்க, மதீனாவுக்கு போயிருங்க, அவர்களை வேற இருக்க அல்லாஹ் உதவுவான் என்று அவர்கள்ட்ட என்ன சொல்லி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி அவர்களை அனுப்பி விடுறாங்க. அதே போல இப்படி எல்லா இந்த சகாபாக்கள் என்ன செய்யறாங்க, வேலை நிமித்தமாக அந்த போர்க்களத்துல கலந்துக்கல. இப்ப எல்லா சகாபாக்களுக்கும் தூக்கம் வந்துச்சுல, அல்லாஹ் ஒரு தூக்கத்தை ஏற்படுத்துறான்ல, ரசூலுல்லாஹ் தூங்கவே இல்லை, முழிச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டே இருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு தூக்கத்தை ஏற்படுத்துறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது யுரீகஹுமுல்லாஹு ஃபீ மனாமிக கலீலா, உம் முகமதே உமது கனவில் அவர்களை அல்லாஹ் குறைந்த எண்ணிக்கையினராகவும் காட்டியதை எண்ணி பாருங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு தூக்கத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் என்ன செய்யறான்னா எதிரிகள் குறித்து குறைந்த எண்ணிக்கையை காமிக்கிறான். ஏன் குறைந்த எண்ணிக்கையா இருந்தாதான் நமக்கு ஒரு உத்வேகம். இப்ப நம்ம ஒரு ஆள் போறோம், நம்ம ஒரு 10 பேர் போற இடத்துல எதிரிகள் ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னா நமக்கு பலம் அதிகமா இருக்கும். நம்ம ஒரு 10 பேர் போறது அங்க 100 பேர் இருந்தானா நம்ம அந்த வீர சவுடாரெல்லாம் என்ன செய்யணும், குறைஞ்சிரும். நம்மள்ட்ட பலம் அதிகமா இருந்தா வீரமா நம்ம பேசுவோம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவுல எதிரிகளை குறைந்த எண்ணிக்கையா காமிக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவர்களை அதிக எண்ணிக்கையினராக அல்லாஹ் உமக்கு காட்டியிருந்தால் நீங்கள் தைரியமே வந்திருப்பீர்கள், உங்கள்ட்ட தைரியமே போயிருக்கும், சண்டை போடுறதுக்கு மனசு வந்திருக்கா, எப்படி இருந்தாலும் தோத்து போயிருமே அப்படிங்கிற பயம் வந்திருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இவ்விஷயத்தில் முரண்பட்டிருப்பீர்கள், எனினும் அல்லாஹ் உங்களை காப்பாற்றினான், உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவசனத்தை இறக்கான். இப்ப இந்த செய்திக்கு பிறகு அல்லாஹ்வின் தூதருக்கு என்ன செய்யுது, நம்பிக்கை வருது. ஏன் அல்லாஹ்வின் தூதர்கள் கனவுல வருது என்னது, வகி செய்தி. அப்ப அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு நம்பிக்கை வருது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, மீண்டும் பிரார்த்திக்கிறாங்க. எப்படி பிரார்த்திக்கிறாங்கன்னா, குறைஷிகள் இருக்காங்கல்ல, அவங்க எப்பொழுதுமே என்ன செய்யும்னா பெருமை அகந்த ரொம்ப கூட, நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க தான் உயர்ந்த கௌரவம், உயர்ந்த குலத்தை சார்ந்தவர், இப்படி பெருமை பேசுவாங்க, அவங்க அகந்த கொள்வாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்றாங்க, குறைஷிகள் அவர்கள் பெருமையோடு வந்திருக்கான். அப்ப 1000 பேரை கூப்பிட்டு எதுக்கு வந்திருக்கான், எப்படியாவது தப்பித்து போன அவர்களை கொலை செய்யணுங்கிற நோக்கம் தான். நம்மள்ட்ட அதிக பலம் இருக்கு, நம்மள்ட்ட படைபலம் அதிகமா இருக்கு, இவரை கொலை செய்யணும்னு அந்த பெருமைக்காக தான் வந்திருக்கான். இப்ப இவர்களை குறித்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பெருமையோடு வந்திருக்காங்க, அவர்களுக்கு அந்த பெருமை குறித்து அவர்களுக்கு வெற்றியை தந்துடாத, நீ என்ன செய்ய, எங்களுக்கே வெற்றியை கொடு என்று அல்லாஹ்விட்ட அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை செய்கிறாங்க. இப்ப காலைல வரைக்கும் பிரார்த்தனை ஓடுது. அல்லாஹ்வின் தூதர் விடிந்ததுக்கு பிறகாக மக்களை என்ன செய்யறாங்க, சரி செய்யறாங்க. போர் செய்யணும்ல, போர் செய்யணும் சும்மா போய் சேர முடியாது, எல்லாத்தையும் வரிசையா நிப்பாட்டணும், நிப்பாட்டி சரி செய்யணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தளபதியாக நின்று ஒவ்வொரு சகாபாக்களா என்ன செய்யறாங்க, தயார்படுத்துறாங்க. வரிசையா நின்னுங்க. சின்ன ஒரு குச்சியை கையில வச்சுட்டு என்ன செய்யறாங்கன்னா இப்படி குத்தி குத்தி சரி பண்றாங்க. குத்தி குத்தி சரி பண்ணிக்கிட்டே வரும்போது அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா சௌதத் இப்னு கசியார் அவர்களை குத்தி சரி பண்றாங்க. இப்ப அவர் என்ன சொல்ற, கையில வயிற்றுல குத்துறோன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வின் தூதரை எனக்கு நோவினை செஞ்சிட்டீங்க, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, வயிற்றுல குத்தி எனக்கு நோவினை. ரசூலுல்லாஹ்வுக்கு பதட்டம், கத்தியாலையா குத்துனேன், ஒரு சின்ன குச்சியில தானே குத்துனேன், உனக்கு ஏன் ஒண்ணு நான் அது என்ன உனக்கு நோவினை பண்ணுச்சு அப்படிங்கும் போது, இல்ல நான் பலிக்கு பலி வாங்கணும், ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் எதிரிகளை பலிக்கு பலி வாங்குறதுக்கு வந்து நிக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, ரசூலுல்லாஹ்வை பலிக்கு பலி வாங்கணுங்கிறாரு. என்னைய பலிக்கு பலி வாங்கணுமாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆமா, உங்களை தான் பலிக்கு பலி வாங்கணும், சரி வந்து என்னைய பலிக்கு பலி வாங்குங்கன்னு கையை தூக்கி நிக்கிறாங்க. வேகமா ஓடி வந்து அல்லாஹ்வின் தூதரை கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடிச்சு அல்லாஹ்வின் தூதரோட வயிற்றுல முத்தமிடுறாரு. முத்தமிட்டு சொல்றாரு, இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதுல திருப்பி உங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு தருவான்னு தெரியாது. அப்ப எனக்கு இறுதி ஆசையாக உங்களோடு தோளோடு தோள் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று ஆசை. என்ன செஞ்சாருங்க அந்த மனிதர்? முகமதுங்கிற மனிதர் அந்த மக்களுக்கு என்ன செஞ்சார்? ஏதாவது செஞ்சாரா? அவரை ஏற்றுக்கொண்ட அந்த நேரத்துல அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா சங்கடங்களையும் துன்பங்களையும் தான் அனுபவிச்சாங்க. ஆனாலும் அவ்வளவு பெரிய பாசம் வந்தது காரணம் என்ன? சிந்திச்சு பாருங்க. ஒரு உயிர் போக போடுது, இவரை ஏற்றுக்கொண்டதனால், இவரை நம்பிக்கை கொண்டதனால் என்னுடைய இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பமெல்லாம் அழிய போகுது என்று தெரிந்த பிறகும் உயிருக்கு மேலாக அந்த தூதரை நேசித்தார்களே, எப்படி செஞ்சிருப்பாங்க, என்ன செஞ்சிருப்பாங்க சொல்றாங்க? ஏதாவது பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்கினாங்களா? இன்பத்தோடு வாழ சொல்லி ஏதாச்சும் சொல்லி கொடுத்தாங்களா? இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களை நோக்கி துன்பங்கள் அருவி போல வரும்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான கஷ்டத்தையும் பட்டாங்க. நம்மெல்லாம் கூட அந்த அளவுக்கு கஷ்டப்படல. அவர்களுடைய துன்பத்தை நாம் கணக்கு போட்டால் நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றோம். ஆனா அந்த மனிதர் என்ன செய்யறாரு, அளவுக்கு மீறியான பாசத்தை வச்சு இனிமே நான் உங்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தரவில்லை என்றால் அதனால் நான் உங்களோட தோளோடு தோள் சேர்ந்து இருக்க ஆசைப்பட்டேன் கட்டி பிடிச்சு கட்டி பிடிக்கிறாரு. அல்லாஹ்வின் தூதர் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார். அவருக்கு அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் தனியா பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு நேசத்தை உண்டாக்கி இருப்பாங்க. இந்த மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இந்த உலக வாழ்க்கை அற்பமானது, மறுமையினுடைய வாழ்க்கை தான் உங்களுக்கு சிறந்தது. அப்ப அதை நோக்கி அதை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கும். வாழ்க்கையில சரி செய்யறோமா, அதை சிந்தனையோடு நம்ம பயணிக்கிறோமாங்கிறதான் கேள்வி. அப்ப அவர்கள் என்ன செஞ்சிருந்தாங்க, அவர்கள் எதை ஏற்றுக்கொண்டார்களோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. எதிரிகளுடைய எண்ணிக்கை குறித்து அல்லாஹ் என்ன செய்யறான்னா குர்ஆன் வசனம் இறக்குறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன், நீங்கள் களத்தில் சந்தித்துக் கொண்ட போது உங்கள் கண்களுக்கு அவர்களை குறைந்த எண்ணிக்கையாக காமிச்சான். மூமின்களோட கண்ணுக்கு எதிரிகளை குறைந்த எண்ணம், ஏன் அப்பதான் போர் செய்ய முடியும், நல்ல சண்டையிட முடியும், உற்சாகமா போக முடியும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருந்தான், அவர்களின் கண்களுக்கும் உங்களை குறைந்த எண்ணிக்கையாக காமிச்சான். நம்ம கண்களுக்கு காமிச்சான், அப்ப நம்ம வீரமா போர் செய்வோம். எதிரிகளுடைய கண்ணுக்கும் குறைந்த எண்ணிக்கையில நம்மளை ஏன் காமிக்கணும், மூமின்களோட படையை ஏன் காமிக்கணும்? ஏன்னா அவன் பெரிய எண்ணிக்கையில காமிச்சிருந்தா அல்லாஹ்வுடைய காமிக்க முடியும், காமிச்சிருந்தா அப்படியே திருப்பி போயிருப்பான். குறைஞ்ச எண்ணிக்கையில காமிச்சதுனால வேகமா உள்ள வந்தான், நம்ம அடிச்சு வீழ்த்திடுவோம். ஏன்னா அல்லாஹ் நிர்ணயித்து விட்டான், அவர்களை விட்டுவிடக் கூடாது, மூமின்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்த காரணத்தினால் என்ன செஞ்சான், அந்த எதிரினுடைய அந்த காபிருடைய படைகளுக்கும் மூமின்களை குறைந்த எண்ணிக்கையிலாக அல்லாஹ் காமித்து போர் செய்ய வச்சான். இப்ப நேருக்கு நேர் போர் செய்யணும். இப்ப மாதிரி சொல்லாம இப்ப போடுறாங்கல்ல, பாலஸ்தீனத்துல கொண்டு போய் போடுறாங்க, சம்மந்தமே இல்லாம, சம்பந்தம் இல்லாத நேரத்துல, அந்த மாதிரிலாம் கிடையாது. ரெண்டு தரப்பும் எதிர் எதிராக வந்து நிற்பார்கள். முதல்ல என்ன செய்வாங்க, 3 நபர்கள் போவாங்க, அங்கிருந்து ஒரு 3 நபர்கள் வருவாங்க, நேருக்கு நேர் போர் செய்யணும். இப்ப அங்கேருந்து என்ன செய்யறாங்கன்னா உத்துபாவும் அவரோடு சேர்ந்த 2 நபர்களும் என்ன செய்யறாங்க, போர் செய்யறதுக்கு வராங்க. இங்கேருந்து அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா அன்சாரிகள் 3 பேர் அனுப்புறாங்க. இப்ப அன்சாரிகள் முன்னாடி போய் நிக்கிறாங்க, உத்துபாவும் இன்னும் 3 பேர் 2 பேர் நிக்கிறாங்க. இப்ப உத்துபா கேட்கிறான், நீங்க எல்லாம் யாரு? நாங்க மதீனாவாசிகள், உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? உத்துபா என்ன கேட்கிறான், உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம், நீ எதுக்கு வந்து நிக்கிற, உன்னைய நோக்கிலாம் நாங்க வரல, எங்கள்கிட்ட இருந்து போனால அவனுக்கு எனக்கு தான் பேச்சுவார்த்தை, நீ போ. அப்ப ரசூல்லா பாக்குறான், உனக்கு இவனுக்கு இந்த உனக்கு இந்த இவன்லாம் வேணாமா, இவங்க தான் வேணுமா, இந்த ஏரியா அனுப்புறேன்னு அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களையும் அதே போல ஹம்சா ரலியல்லாஹு அவர்களையும் உபைதா பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் 3 பேரையும் தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. அங்கிட்டு நிக்கிறது சைபா, உத்துபா, அதே மாதிரி வலீத் பின் உபதா உத்துபா. அங்கே 3 பேரு மிகப்பெரிய தலைவர்கள், போர் வீரர்கள், நிறைய சண்டை போட்டுருக்காங்க. இங்கிட்டு போறது யாருன்னா அலி ரலியல்லாஹு அவர்கள், ஹம்சா ரலியல்லாஹு, உபைதா பின் அல். இப்ப 3 பேர் இங்கேருந்து போயிட்டாங்க, அங்கேருந்து 3 பேர் நிக்கிறாங்க. இப்ப சண்டை போடணும். இப்ப ஹம்சாவுக்கு எதிராக உத்துபாவும், அதே போல அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக சைபா பின் ரபியாவும், அதே போல உபைதா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக வலீத் பின் உத்துபாவும் நிக்கிறாங்க. நேருக்கு நேர் சண்டை போடணும். போர் ஸ்டார்ட் ஆன அந்த நொடியில இரண்டே ரெண்டு சத்தம் கேக்குது, வாள் சத்தம். அந்த 2 சத்தத்துல பார்த்தா அலி ரலியல்லாஹு அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அவருடைய எதிரியை கொன்றாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நேரம் தான், ரெண்டே ரெண்டு சத்தம் தான். உத்துபாவை என்ன செய்யறாங்க, ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொல்கின்றார்கள், அலி ரலியல்லாஹு சைபாவை என்ன செய்யறாங்க, கொன்றாங்க. இப்ப வந்து உபைதா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் வலீதோடு சண்டை போடுறாங்க. சண்டை போட்டா 2 பேருக்கும் காயம் விழுது. இப்ப என்ன செய்யறாங்க, உபைதா என்ன செய்யறாங்கன்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் போடுறாங்க, அவர் தான் கொன்னுட்டாங்களே. அப்ப அலி ரலியல்லாஹு ஹெல்ப்பை கூப்பிட்டேன்னா அலி ரலியல்லாஹு பாஞ்சு வந்து இந்த வலீதை என்ன செய்யறாங்க, தாக்கி கொலை செஞ்சுறாங்க.
இப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய உதவி, எதிரி படையிலிருந்து வந்த 3 பேரும் மரணித்து விடுகின்றார்கள். மூமின்களுடைய படையிலிருந்து 3 பேரும் உயிரோடு இருக்காங்க. பார்த்தோன்னா அவனுக்கு எதிரிக்கு என்ன செய்யும்? ஏன்னா 3 பேர்ல ஒருத்தன் கூடவா, எதிரியில ஒருத்தன் செத்துருந்தா கூட அவன் சந்தோஷப்படுவான். 3 பேரும் என்ன செய்யறாங்க? 3 பேரும் உயிரோடு இருக்கார்கள். காபிர்களுடைய படையில அத்தனை நபர்களும் என்ன செய்யறாங்க? மரணித்து விடுகின்றார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்து மூமின்களுக்கு வந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் என்ன செய்யற, உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கின்றான் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதற்கு பிறகாக போர் ஆரம்பிக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் என்ன செய்வோம், பார்ப்போம்.